அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி 2025 எப்போது, வழிபடும் நாள், நேரம், வீட்டில் வழிபடும் எளிய முறை என்ன, விநாயகரை நம்ம கடையில இருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம கட்டாயம் கவனிச்சு வாங்கிட்டு வரணும், அது என்ன, கணபதி விசர்ஜன் செய்யும் முறை என்ன அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசம் வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு கொண்டாடப்படுது. எந்த ஒரு செயலை நம்ம தொடங்கணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். பூஜை செய்யும் பொழுது மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம செய்யற பூஜையில எந்த ஒரு தடையும் வந்துடக்கூடாது, நம்ம செய்யற பூஜைக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனாலதான் விநாயகரை முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். விநாயகர் அவதரித்த தினத்தை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். விநாயகர் மிக எளிமையா எல்லா இடத்துலயுமே இருப்பார். தெருவோரத்திலையும் சரி, முட்டு சந்துலையும் சரி, அரச மரத்துக்கு கீழேயும் சரி, கோயில்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே மிக எளிமையாக காட்சி தருபவர் விநாயக பெருமான். எளியவருக்கும் இனியவராக இருப்பவர் விநாயக பெருமான். விநாயகருடைய பெயர் காரணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விநாயகர் அப்படின்னா மேலான தலைவர் அப்படின்ற அர்த்தம் இருக்கு. விக்னேஸ்வரர் அப்படின்னா இடையூறுகளை நீக்குபவர் அப்படின்ற பொருள் இருக்கு. ஐங்கரன் அப்படின்னா ஐந்து கரங்களை உடையவனாக திகழ்பவர் விநாயக பெருமான் அப்படின்னு அர்த்தம். கணபதி அப்படின்னா கணங்களுக்கு அதிபதி அப்படின்ற பொருள் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. விநாயகர் சதுர்த்தி தோன்றிய வரலாறு என்ன அப்படின்றது பார்க்கலாம். அந்த காலத்துல சிவபெருமானுடைய தீவிர பக்தனா கஜமுகாசுரன் இருந்துட்டு வந்தாராம். அவருடைய அந்த பக்தியை பார்த்து சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு கஜமுகாசுரன் என்ன மனிதர்களோ விலங்குகளோ ஆயுதங்களோ யாராலையுமே கொல்ல முடியாத மாதிரி சாகா வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கஜமுகாசுரன் சிவபெருமான் கிட்ட சொன்னாராம். சிவபெருமானும் கஜமுகாசுரனுக்கு சாகா வரம் கொடுத்தாராம். தனக்கு கிடைச்ச அந்த வரத்தை வச்சுக்கிட்டு ரொம்பவே ஹெட்வெயிட்டா இருந்தாராம் கஜமுகாசுரன். தனக்கு கிடைச்ச அந்த வரத்தால தேவர்களை மனிதர்களை எல்லாரையுமே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு வந்தாராம். அவரு படுத்தின அந்த கஷ்டத்தை தாங்க முடியாத தேவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சிவபெருமான் கிட்ட சரணடைஞ்சாங்களாம். அதனால அவரு ஆவணி மாச சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை யானை முகத்தோடும் மனித உடலோடும் படைச்சு கஜமுகாசுரனை அழிக்கிறதுக்காக அனுப்பி வச்சாரு. விநாயகருக்கு கஜமுகாசுரனுக்கும் கடும் போர் நடந்துச்சு. விநாயகர் பல ஆயுதங்களை கொண்டு கஜமுகாசுரனை தாக்குனாராம். ஆனா எந்த ஒரு ஆயுதத்தாலையுமே கஜமுகாசுரனை அழிக்க முடியலையா. அதனால கோபம் கொண்ட விநாயக பெருமான் தன்னுடைய கொம்புல ஒரு கொம்பை உடைச்சு கஜமுகாசுரனை அழிக்கிறதுக்காக ஏவுனாராம். அசுரனாகிய கஜமுகாசுரனை அழிச்சு விநாயக பெருமான் தன்னுடைய வாகனமா மாத்தி வச்சிருக்க எலி தான் அந்த மூஞ்சுரி எலி. விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கொம்பு உடஞ்சிருக்கும், அதுக்கான காரணமும் இதுதான். விநாயகர் பெருமான் தோன்றிய வரலாறு பலவிதமா சொல்லப்படுது, அதுல ஒரு விதம் தான் இது. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எப்ப வருது, வழிபட உகந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். 27/8/2025 புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. சதுர்த்தி திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை பகல் 2:22க்கு ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் 27 புதன்கிழமை மாலை 3:52 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. வழிபட உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 27 புதன்கிழமை காலை 11:01 மதியம் 1:30 வரைக்கும் நம்ம வழிபடலாம். விநாயகரை வாங்குறதா இருந்தாலும் சரி, விநாயகரை வீட்டில் பூஜை பண்றதா இருந்தாலும் சரி, அந்த டைம்குள்ள பண்றது பெஸ்ட். விநாயகர் சதுர்த்தி வழிபடும் எளிய முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். எப்பயுமே எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் முன்னாடி நாளே வீடை கிளீன் பண்றது, மாப் பண்றது, பூஜை பாத்திரம் விளக்குறது எல்லாமே பண்ணிடுவோம். முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால திங்கக்கிழமை இந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிறது பெஸ்ட். எந்த ஒரு விசேஷ நாளா இருந்தாலும் வாழை மரக்கன்று வீட்டு வாசல்ல வைக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்க விநாயகரை டெக்கரேட் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கிட்ட நம்ம வாழை மரக்கன்று வைக்கலாம். சில பேர் பூஜை அறையில வைப்பாங்க, சில பேர் ஹாலில் வந்து டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க. ஸோ நீங்க எங்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வாழை மரக்கன்றோட விநாயகரை வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. மாவிலை தோரணம் கட்டுறது, மாக்கோலம் போடுறது, பூஜை அறையில இருக்க போட்டோக்கு சந்தன குங்குமம் வைக்கிறது, பூ சாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதன்கிழமை அன்னைக்கு தான் நம்ம செய்யணும். விநாயகரை வீட்டிற்கு அழைக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். சில பேர் என்னன்னா விநாயகர் போட்டோ மட்டும் வச்சு வழிபடுவாங்க. சில பேர் களிமண் பிள்ளையார கடையில வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணி வழிபடுவாங்க. ஒவ்வொரு வீட்லயும் எப்படி வழக்கம் இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க. களிமண் பிள்ளையார் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்க கட்டாயம் கவனிச்சு நீங்க வாங்குறது பெஸ்ட். இப்ப நீங்க களிமண் பிள்ளையார் வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு மனை எடுத்துக்கோங்க. அதுல ஸ்வஸ்திக் குறி போட்டுட்டு சின்னதா ஒரு மாக்கோலம் போட்டுட்டு அது கூடவே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நீங்க எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் தான் நீங்க களிமண் பிள்ளையார் வாங்கிட்டு வரணும். சும்மா வெறும் கையோடையோ இல்ல கூடையிலேயோ போய் வாங்கிட்டு வரக்கூடாது. அது ஒன்றும் பொம்மை கிடையாது, அது சாமி. நம்ம அதை ப்ராப்பரா வாங்கிட்டு வந்து வச்சு ப்ராப்பரா பூஜை பண்ணும் பொழுது மட்டும்தான் அதற்கான பலன்கள் நமக்கு ப்ராப்பரா கிடைக்கும். அந்த மாதிரி மனையில நீங்க வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பித்தளை தாம்பலம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுல நீங்க மாக்கோலம் போட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தோட ஒரு ரூபாய் நாணயமும் அது கூட சேர்த்து எடுத்துட்டு போய் நம்ம விநாயகரை வாங்கிட்டு வரணும். பிள்ளையார் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா களிமண் பிள்ளையார் வாங்குறது பெஸ்ட். அதுலயுமே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கிறத நீங்க வாங்காதீங்க. ஏன்னா நம்ம கரைக்கிறோம் அப்படின்னா அந்த ரசாயனம் நல்லது கிடையாது. ஆத்துல கரைச்சாலும் சரி, இல்ல வீட்டுல ஒரு பக்கெட்ல வச்சு நம்ம கரைச்சாலும் சரி, அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணவே முடியாது, வேஸ்டா போகும். ரொம்ப டிசைனா ரொம்ப டெக்கரேட்டிவா இருக்கிற களிமண் பிள்ளையார் வாங்காம அழகான களிமண் பிள்ளையார் விரிசல் இல்லாம ப்ராப்பரா நீங்க பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நீங்க விரிசலோட நீங்க வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது அது இன்னும் அந்த கிராக் வந்து பெருசாயிடும். நம்ம வாங்கிட்டு வரும்பொழுது ஐயோ இந்த மாதிரி வந்துருச்சே அதனால ஏதாவது நடக்குமா அப்படின்ற தேவையில்லாத மனக்குழப்பெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கும் பொழுதே பார்த்து வாங்கிட்டு வாங்க. களிமண் பிள்ளையார் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ரேட் சொல்லுவாங்க, சாயந்தரம் ஒரு ரேட் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலேயே வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணிடுவாங்க. ஒரு சில பேர் ஈவினிங் வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது ஈவினிங் அப்படிங்கும் பொழுது எப்படியும் நம்ம அதை விற்று தீர்த்தரணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ரேட்டை அப்படியே ஹாஃப் the ரேட்டுக்கு களிமண் பிள்ளையாரை கொடுப்பாங்க. அதுவும் இந்த வருஷம் வந்து மதியம்குள்ளவே நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிடணும். ஏன்னா அதுக்குள்ளவே சதுர்த்தி திதி முடியறதுனால அதனால எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் சரி நம்ம வாங்கிட்டு வர போறது விநாயகர். அதனால ரேட்டை பார்க்காம காசை கொடுத்து விநாயகரை நான் சொன்ன மெத்தட்ல வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு கண் வைக்கிறதுக்காக குன்றின் மணி கொடுப்பாங்க. ஸோ அந்த கண்ணை வச்சு கண்ணை திறந்து விநாயகர் பெருமானை நம்ம வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வரணும். ஸோ அழைக்கிறதுக்கு முன்னாடி வாசல்ல நின்று சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எருக்கம்பூ மாலை, அருகம்புல் மாலை இதெல்லாம் விநாயகர் பெருமானுக்கு சாத்தி விநாயகர் பெருமானுக்கு தீபதூபம் காமிச்சு ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை உச்சரிச்ச மாதிரியே நம்ம சந்தோஷமா ஃபேமிலியோட சேர்ந்து அந்த விநாயகர் பெருமானை நம்ம வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வரணும். நம்ம செட் பண்ணி வச்சிருக்க மண்டபமோ இல்ல மனையோ இல்ல பூஜை அறையோ எங்கேயா இருந்தாலும் சரி வடகிழக்கு திசையில நம்ம விநாயகர் பெருமானை உட்கார வைக்கணும். ஒன்ஸ் நம்ம உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா விநாயகர் பெருமானை நகர்த்திட்டு இருக்க கூடாது. விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி ஒரு கலசம் ஒன்று அமைக்கணும். கலசம் வந்து பித்தளை தாம்பலம் எடுத்துக்கோங்க. அதுல பச்சரிசியை பரப்பிட்டு ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க. கலச சொம்புல தண்ணியை நிரப்பிட்டு அதுல மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கங்கை நீர் இருந்துச்சு அப்படின்னா அதை விடலாம். அப்படி இல்லைன்னா வாசனை திரவியம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை விடலாம். இல்லைன்னா ரோஸ் வாட்டர் விடலாம். ஸோ அதை விட்டு அதுக்கு மேல வெத்தலை அப்படி இல்லைன்னா மாவிலையை வச்சு அந்த வெத்தலைக்கும் மாவிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேல நம்ம தேங்காய் வைக்கணும். தேங்காய்களை நம்ம ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து வரைஞ்சு அதை அழகா விநாயகர் பக்கத்துல வச்சிடணும். ஸோ என்னதான் நம்ம விநாயகரை வாங்கிட்டு வந்து வச்சு வழிபட்டாலும் ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். விநாயகருக்கு நம்ம எப்படி விருப்பப்படுறோமோ அந்த மாதிரி அலங்காரம் பண்ணலாம். விநாயகர் வாங்கும் பொழுது கொடையும் சேர்த்து தருவாங்க. அந்த விநாயகருடைய கொடையும் சேர்த்து நம்ம அழகா அலங்காரம் பண்ணி வைக்கணும். விநாயகருக்கு புதுசா பட்டு துணியோ காவி துணியோ உடுத்தி பூநூல் கட்டி ரூபாய் நாணயம் நம்ம எடுத்துட்டு போயிருப்போம்ல, அதை வந்து விநாயகருடைய தொப்பையில அழகா ஒட்டி விட்டுறணும். கணபதிக்கு நம்ம மடி கட்டணும். மடி கட்டுறது அப்படின்னா ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதுல நான் சொல்றதெல்லாம் வச்சு விநாயகருடைய வயிற்றுல நம்ம அழகா கட்டி விட்டுறணும். என்ன அப்படின்றத பார்க்கலாம். அரசங்குச்சு, துளசி குச்சு, எருக்கங்குச்சு, அதோட சேர்த்து கொஞ்சமா பொறி கடலை, வெல்லம், அரிசி, ஒரு நாணயம் இதை சேர்த்து கணபதியோட வயிற்றுல நம்ம மடி மாதிரி கட்டிடணும். பூஜை முடிகிற வரைக்கும் அந்த மடி கட்டின மாதிரியே இருக்கணும். விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நம்ம தீபம் ஏத்திக்கணும். குத்து விளக்கா இருந்தாலும் சரி, அகல் விளக்கா இருந்தாலும் சரி, நெய் விட்டு அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏத்திக்கணும். நம்ம விநாயகர் பெருமானுக்கு சாத்துற ஒவ்வொரு மாலைக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. கணபதிக்கு தேங்காய் மாலை சாத்தணும் அப்படின்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை, கொண்டைக்கடலை மாலையும் நம்ம சாத்தலாம். கொண்டைக்கடலையை தண்ணியில ஊற வச்சு 108 அப்படின்ற கணக்குல மாலையா கோர்த்து விநாயகருக்கு நம்ம சாத்தணும் அப்படின்னா நம்ம கஷ்டங்கள் நீங்கி சுபிக்ஷம் ஏற்படும். ஃபர்ஸ்ட் மஞ்சள்ல பிடிச்ச பிள்ளையார வணங்கிட்டு அதுக்கப்புறம் களிமண் பிள்ளையார நம்ம வணங்கணும். சில பேர் விநாயகரை வீட்டில் அன்னைக்கு பூஜை பண்ணி அன்னைக்கு ஈவினிங்கே கரைச்சிருவாங்க. சில பேர் 3 நாள் அப்படி இல்லைன்னா 5 நாள் அப்படின்ற கணக்குல வீட்டில் வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் கரைப்பாங்க. ஸோ அது வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி ஃபாலோ பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், கம்பு, சோளம், சீத்தாப்பழம், ஸோ இதெல்லாம் வந்து ஒரு செட்டாகவே விற்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது கூடவே பொரி, கடலை, அவல், விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, சுண்டல், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நைவேத்தியமா வச்சு வழிபடலாம். இந்த நாள் அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு எருக்கம்பூ, தும்பை பூ, அருகம்புல்லால நம்ம அர்ச்சனை பண்றது ரொம்பவே விசேஷம். ஸோ அர்ச்சனை பண்ணி நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு விநாயகருடைய 108 போற்றி விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு விநாயகர் ஸ்லோகங்கள் என்ன தெரியுதோ அதை வந்து நம்ம சொல்லி வழிபடுறது ரொம்ப நல்லது. எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை 108 முறை நம்ம உச்சரிச்சு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா நம்ம துன்பங்கள் விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ நம்ம செஞ்ச நைவேத்தியத்தை விநாயகருக்கு படைச்சு தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். ஸோ இப்படி தான் விநாயகர் பெருமானை வழிபடணும். ஸோ எளிய முறையில் வழிபடணும் அப்படின்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கொழுக்கட்டை, சுண்டல் இதை மட்டும் செஞ்சு நம்ம நைவேத்தியம் பண்ணி ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிச்சு தீபதூபம் காமிச்சு விநாயகர் பெருமானை வழிபடலாம். ஸோ இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும், கிராண்டா பண்ணாதான் விநாயகர் பெருமான் ஏத்துக்குவாரு அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. விநாயகர் பெருமான் மட்டும் இல்ல, எந்த ஒரு கடவுளா இருந்தாலும் எளிமையா நம்ம மனசார செய்யற எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் அதை கட்டாயம் அவங்க ஏத்துக்குவாங்க. வீட்டுல பூஜை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம செஞ்ச நைவேத்தியங்களை பிரசாதமா வீட்டுல இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடலாம். விநாயகர் பெருமானை நீங்க கரைக்கிறீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானை எப்படி நம்ம ஆசையா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோமோ அதே மாதிரி விநாயகர் பெருமானை வழி அனுப்பும் பொழுதும் அதே சந்தோஷத்தோட ப்ராப்பரான மெத்தட்ல நம்ம வழி அனுப்பணும். நம்ம மடிக்கட்டி வச்சிருப்போம் இல்லையா, அதுல அரசங்குச்சி, துளசி குச்சி, எருக்கங்குச்சி இதை மட்டும் தனியா எடுத்துட்டு பொறி, கடலை, வெல்லம், அரிசி, 1 ரூபாய் நாணயம் அதோட சேர்த்து மடிக்கட்டி நம்ம விநாயகர் பெருமானை வழி அனுப்பணும். வழி அனுப்பும் பொழுது கூடவே வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதையும் சேர்த்து விநாயகர் பெருமானை நம்ம ஆத்துல கரைக்கணும். வழி அனுப்புறதுக்கு முன்னாடி வீட்டுல தீபதூபம் காமிச்சு எங்க வேண்டுதலை நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும், எப்பயுமே நிரந்தரமா எங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதார வேண்டிட்டு விநாயகர் பெருமானை எடுத்துட்டு போய் விநாயகர் பெருமான் சிலை வந்து பெருசா வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம விநாயகர் பெருமானை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னா சில கோயில்களில் விநாயகர் பெருமானை கொண்டு போய் வைப்பாங்க, அந்த மாதிரி இடத்துல வைக்கலாம். இப்போ நீர்நிலைகள் உங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்களே உங்கள் கையாலேயே கரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம வீட்டில் ஒரு பக்கெட்டில் தண்ணியை முக்கால் அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு அந்த மடிக்கட்டினதெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா நம்ம வீட்டில் கரைக்கிறதுனால அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு அப்படியே அந்த விநாயகர் பெருமானை அந்த தண்ணியில் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு டிப் பண்ணிட்டு நம்ம தொட்டு வணங்கிட்டு வந்துடணும். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கரைஞ்சி அந்த களிமண் பழையபடி ஃபுல்லாக அந்த பக்கெட்டில் நிரம்பிடும். ஸோ இதுவே நீங்கள் அந்த பெயிண்ட் ஒர்க் நிறைய வச்ச விநாயகரை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணவே முடியாது. இந்த களிமண்ணில் நீங்கள் ஏதாவது செடி கூட நட்டு வைக்கலாம். பெயிண்ட் ஒர்க் கூட வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை செடிக்கு கூட நம்ம யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட்டாக தான் போகும். அதனால தான் சொன்னேன், ரொம்ப பெயிண்ட் ஒர்க் வச்சு ரொம்ப டெக்கரேட்டிவாக இருந்தால் தான் விநாயகர் வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்லாம் கிடையாது. ஸோ எளிமையாக நல்லா விரிசல் இல்லாத களிமண் பிள்ளையார் வாங்கினாலே போதும். ஸோ இந்த மாதிரி தான் முறையாக நம்ம விநாயகர் பெருமானை கரைக்கணும். சில பேர் அப்படியே போகிற போக்கில் தூக்கி போட்டு போவாங்க, இல்லைன்னா கண்ட இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம பூஜை பண்ணதுக்கான பலன்கள் புண்ணியம் எதுவுமே நமக்கு கிடைக்காது. ஒரு விஷயம் கிடைக்கிற வரைக்கும் ஆஹா ஓஹோன்னு பண்ணிட்டு கிடைச்சதுக்கப்புறம் தூக்கி போட்டு போகிறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. எப்பயுமே அதை நம்ம மதிச்சாதான் நமக்கானது எப்பவுமே நமக்கு கிடைக்கும். ஸோ இப்படி தான் முறையாக நம்ம விநாயகர் பெருமானை தண்ணியில் கரைக்கணும். ஸோ இதுக்கு பேர் தான் கணபதி விசர்ஜனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கி நம்ம நினைச்சது எல்லாமே கட்டாயம் நடக்கும். ஸோ எல்லாருக்கும் விநாயகர் பெருமானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.